வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம், பாடல் இருபத்தி ஏழு. தலைப்பு திருவடி பணிக புண்ணியம் பெறுக. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம், முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர்மேலே உடர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே. இந்த பாடலின் பொருள், ஆறுயிர்களை தொடர்ந்து நின்று காத்து அருள் புரிபவன் பரம்பொருள். அவனை பணிந்து வணங்குங்கள். வணங்கி துதித்து வழிபட்டால் விரிந்து அகன்ற இவ்வுலகும் மற்றுமுள்ள அண்டங்கள் எல்லாமும் கடந்து நின்ற அந்த கடவுள் உங்கள் உள்ளமாகிய கமலமலர் மீது வந்து அமர்வான். இப்படி அமர்பவன் திருவடியை தொழுதால் பெரும் புண்ணியமாகும் என்று பாடுகின்றார் திருமூலர்.